வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் லயன்ஸ் சங்கம் சார்பில் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு ஐநூற்றி ஒன்று தலைக்கவசங்களை வழங்கி நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் துவங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது கரூர் லயன்ஸ் சங்கம். லயன்ஸ் சங்கத்தின் மாவட்ட ஆளுநர் கரூர் வருகையை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஒரு நிகழ்ச்சியாக பயணத்தின் போது தலைக்கவசம் அணிய வேண்டியதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் ஐநூற்றி ஒன்று இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இலவசமாக தலைக்கவசங்கள் வழங்கி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இருசக்கர வாகன பேரணி கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட தனியார் கூட்டரங்கின் வளாகத்திலிருந்து புறப்பட்டது. இந்த பேரணிக்கு சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ் கான் அப்துல்லா விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்து பின்னர் தானும் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து பேரணியில் கலந்து கொண்டார். இந்த பேரணி கோவை கரூர் சாலை வழியாக கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா ஜவஹர் பஜார் வழியாக சென்று கரூர் மாநகராட்சியை அடைந்தது. பேரணியின் போது ஐநூறுக்கும் மேற்பட்ட தலைக்கவசம் அணிந்து வந்த வாகன ஓட்டிகள் இருசக்கர மோட்டார் வாகன பயணத்தின் போது கண்டிப்பாக தலைக்கவசம் அணிய வேண்டும் என்ற விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தி சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் கரூர் ஹோஸ்ட் லயன்ஸ் சங்க தலைவர் பிரபுராஜ், மாவட்ட ஆளுநர் சவரிராஜ், கரூர் காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வராஜ் உள்ளிட்ட லயன்ஸ் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.